திருச்சிற்றம்பலம். மணிவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் திருவெம்பாவை பாடல் எண் பதினைந்து. திருச்சிற்றம்பலம். ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றெனம் பெருமான் சீரொரு கால் வாயோவா சித்தம் களி கூற. ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றெனம் பெருமான் சீரொரு கால் வாயோவாள் சித்தம் களி கூற. நீரொரு கால் ஓவா நெடுந்தாரை கண் பணிப்ப நீரொரு கால் ஓவா நெடுந்தாரை கணிப்ப பாரொரு கால் வந்தனையால் விண்ணோரை தான் பணியால் பாரொரு கால் வந்தனையால் விண்ணோரை தான் பணியால் பேரையருக்கிங்கனே பித்தொருவராமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாள். பேரையருக்கிங்கனே பித்தொருவராமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்த்தாள். வாருருவப் பூன்முளையீர் வாயார நாம் பாடி வாருருவப் பூன்முளையீர் வாயார நாம் பாடி ஏருருவப் பூம்புனல் பாய்ந்து ஆடேலோரெம்பாவாய். ஏருருவப் பூம்புனல் பாய்ந்து ஆடேலோரெம்பாவாய். ஆ. திருச்சிற்றம்பலம். மணிவாசகர் மலர் போற்றி.
விளக்கம்: அழகிய மார்பு கச்சையும் ஆபரணங்களும் அணிந்த பெண்களே, நம் தோழி எம்பெருமானே என்று சிவனை ஒவ்வொரு நேரமும் அழைப்பாள். அவளது சிறப்புகளை நிறுத்தாமல் பேசுவாள். மனம் மகிழ இவ்வாறு அவள் அவரது சிறப்புகளை பேசுவதால் கண்களில் கண்ணீர் தாரை தாரையாக பெருகும்.
அந்த பக்தி பரவச உலகில் இருந்து அவளால் இந்த பூமிக்கு மீண்டும் வரவே இயலாத நிலை ஏற்படும். அவள் விண்ணில் இருந்து எந்த தேவன் வந்தாலும் வணங்க மாட்டாள். சிவபெருமான் மட்டுமே தனது தெய்வம் என்ற நிலையில் பித்து பிடித்து நிற்பாள். அவளைப் போலவே நம்மையும் ஆட்கொள்ள காத்திருக்கும் வித்தகனான சிவனின் தாழ் பணிந்து பாடுவோம். பூக்கள் நிறைந்த கலப்பை வடிவிலான குளத்தில் பாய்ந்து நீராடுவோம். இந்த பாடலோட உட்கருத்து, மாணிக்க வாசகர் சிவலோகத்துக்கே சென்று விட்டதாகவும் தன்னை நந்தியாக பாவித்து அங்கேயே தங்கியிருந்ததாக கற்பனை செய்து பாடியது இப்பாடல்.